Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு தக்காளி, தேங்காய் எதுவுமே தேவையில்லை. எப்போவும் ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் இந்த மாதிரி டேஸ்ட்டாக சட்னி அரைச்சி கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். உளுந்து நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சட்னி நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதும், உளுந்து நல்லா வறுபட்டு வந்துடும். உளுந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் நாலு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வறுபட்டு வரணும். அதே சமயத்தில் மிளகாயும் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இந்த சட்னிக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி செய்யும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. எப்பவும் சட்னிக்கு வதக்கி அரைக்கும்போது சூடாக இருக்கும்போது அரைச்சிடாதீங்க, அப்போ டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு தடவை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தது, அதனால நான் எதுவும் சேர்க்கல. சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சட்னி தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் நல்லெண்ணெயில் எந்த சட்னியாக இருந்தாலும் தாளித்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் தேங்காய் தக்காளி இல்லாத நேரத்தில் இந்த சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த வெங்காய தண்ணி சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நல்லா காரசாரமாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த வெங்காய தண்ணி சட்னி நம்ம கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்றத விட நிறைய சட்னி இட்லி மேலே ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த சட்னி ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.